பிள்ளைத்தோப்பில் சிப்பிகளை சேகரித்த போது 2 மாணவிகளை ராட்சத கடல் அலை இழுத்து சென்றது. கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள மேலசங்கரன்குழியைச் சேர்ந்தவர் முத்துக்குமார், தொழிலாளி. இவருடைய மனைவி மீனா. இவர்களுக்கு 3 மகள்கள் இருந்தனர். இதில் மூன்றாவது மகள் சஜிதா, வயது 13. முத்துக்குமார் தற்போது மனைவியின் ஊரான ஆலங்கோட்டையில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். சஜிதா அந்த பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தார். இவருடன் அதே பகுதியைச் சேர்ந்த ரத்தினகுமாரின் மகள் தர்சினி, வயது 13 என்பவரும் படித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று மாலையில் சஜிதாவும் தர்சினியும் பிள்ளைத்தோப்பில் உள்ள தோழியை பார்க்க சென்றனர். அங்கு தோழியின் குடும்பத்தினருடன் பொழுதை கழித்தனர். பின்னர் தோழியுடன் கடற்கரைக்கு சென்றனர். கடற்கரையில் மாணவிகள் 3 பேரும் நடந்து சென்று கொண்டிருந்த போது அலையில் சிப்பிகள் அடித்து வந்ததை பார்த்து உற்சாகம் அடைந்தனர். தொடர்ந்து ஆர்வமிகுதியால் சிப்பிகளை ஒவ்வொன்றாக அவர்கள் சேகரித்துக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் திடீரென எழுந்த ராட்சத அலை கடற்கரையை நோக்கி சீறி பாய்ந்தது. இதில் சஜிதாவும் தர்சினியும் சிக்கிக் கொண்டனர். வந்த வேகத்தில் அலை இருவரையும் சுருட்டிக் கொண்டு கடலுக்குள் இழுத்துச் சென்றது. உடனே அந்த மாணவிகள் காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என அலறினர். இதனை கவனித்த சில மீனவர்கள் அங்கு ஓடி வந்தனர். பின்னர் கடலுக்குள் இறங்கி மாணவிகளை மீட்க முயன்றனர். ஆனால் சிறிது நேரம் தேடுதலுக்கு பின்பு சஜிதாவை பிணமாகத்தான் மீட்க முடிந்தது. அதே சமயத்தில் தர்சினியை மீனவர்கள் இரவில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுகுறித்து தகவல் அறிந்த மாணவிகளின் உறவினர்கள் பதற்றத்துடன் கடற்கரைக்கு ஓடி வந்தனர். அங்கு பிணமாக மீட்கப்பட்ட சஜிதா உடலை பார்த்து அவர்கள் கதறி அழுதனர். மேலும் Colachel கடலோர காவல் குழும போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சஜிதாவின் பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கடலில் மூழ்கிய தர்சினியை போலீசாரும் மீனவர்களும் தேடி வருகின்றனர். அவரது கதி என்னவென்று தெரியாமல் உறவினர்கள் கடற்கரையில் மிகுந்த கலக்கத்துடன் கூடி நின்றனர். கடற்கரையில் சிப்பி பொறுக்கிய 2 மாணவிகளை கடல் அலை இழுத்து சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.